astroved tamil நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு ஒரு பிரபலமான ஜோதிடரோட வந்திருக்கேங்க. எஸ், இந்திய ஜோதிடம், மேற்கத்திய ஜோதிடம், கேபி ஜோதிடர், ஜோதிட ஆராய்ச்சியாளர்னு சொல்லிட்டே போகலாம். எஸ், நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து திரு அபிராமி சேகர் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்,
நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ நிறைய கேள்விகள் இருக்கு. மக்கள் சார்பாகவும் அவங்களோட பிரதிநிதியாக உங்ககிட்ட நான் நிறைய கேள்வி கேட்க போறேன். அதில் வந்து இப்போ வந்து குரு வக்ரம் எல்லாரும் வந்து பரவலாக கேள்விப்பட்டுட்டே இருக்கோம்.
கேளுங்க. ம். ஆ
சனி வக்ரம்னா எங்களுக்கு தெரியும், குரு வக்ரம்னா என்ன சார்?
சரி. அதாவது எல்லா கிரகங்களும் வக்கரமாகிறது இல்லை. இங்கே முக்கியமான கிரகங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பகவானுடைய வக்கரம், குரு பகவானுடைய வக்கரம், செவ்வாய் புதன், இது மாதிரி கிரகங்கள் தான் வக்கரமாகறாங்க. வக்கரம் அப்படின்னாலே பின்னோக்கி செல்லுதல்னு அர்த்தம். ஸோ ரிவர்ஸில் நம்ம வர்றோம்ல, பின்ன ஸ்டெப் வைக்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் வக்கரம்னு பேர். அது மாதிரி தான் குரு இந்த வருஷம் அவர் ரிஷபராசியில் இப்போ கோச்சாரத்தில் இருக்கார். ரிஷபராசியிலேருந்து தன்னுடைய வீட்டிலேயே அவர் வக்கரமாகிறார். நவகிரகங்களே சுபகிரகம் குரு பகவான். அவர் தன்னுடைய ராசியில் இப்போ வக்கரமாகிறார். வக்கரம் அப்படின்னாலே அது நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி தான் பேக் அல்லது பிரேக்குன்னு அர்த்தம். ஸோ லைஃப்பில் வந்து நமக்கு வேகமாக போயிட்டுருக்குறோம், நம்ம அவ்வளோ பின்னோக்கி வரும்போது நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது, ஃபேஸிங் இருக்குது. அது சுபகிரகமாக இருக்கட்டும், பாவகிரகமாக இருக்கட்டும். ஆனாலும் கூட அந்தந்த அவங்கவுங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் கூடும் அல்லது குறையும்.
ஸோ நம்ம ஓவராலாக டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசினாலுமே எல்லாருக்கும் ஒரு ஒரு ராசிக்கு எப்படி இருக்கும், ஏன்னா வந்து தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு சொன்னீங்க. ஆனால் தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சாவது அட்லீஸ்ட் நம்ம ராசிக்கு சொல்லியிருக்காருன்னு சந்தோஷம் அடைவாங்கல்ல.
ம்.
ஸோ தனித்தனியாக போயிடலான் இருக்கோம். ஸோ இந்த குரு வக்ரம் கும்ப ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சனி பயிற்சி போயிட்டு இருக்கு இல்லையா அவங்களுக்கு.
ஆமாம்,
ஸோ அவங்களுக்கு இந்த குரு வக்ரம் எப்படி இருக்கும்?
சனி பெயர்ச்சி இல்லை, சனி பகவான் அங்கே இருந்து வக்கரமாக இருக்கார் கும்பராசியை பொறுத்த வரைக்கும்.
கும்பராசி.
ஸோ அவங்களுக்கு இப்போ ஜென்ம சனியை நடந்துகிட்ருக்கு. பட் இருந்தாலும் கூட கும்பராசியை பொறுத்த வரைக்கும் குரு இப்போ 4ல் இருக்கார், அங்கே வக்கரமாக இருக்கார். இந்த 4ல் இருக்கக்கூடிய குரு பகவான் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு எஜுகேஷன் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். யாரெல்லாம் லைஃப்பில் ரொம்ப நாளாக நாங்கள் இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டோம், ஏதோ வீடு வாங்கணும்னு நினச்சோம், அல்லது ரெடி பில்டு ஹவுஸ் கட்டின வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த வக்கரமான காலங்களில் அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது இல்லாமல் யாராவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு லாபம் உண்டு. யாரெல்லாம் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்காங்க, யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த வக்கரமான காலங்களில் இருந்துக்கிட்டே இருக்குது. என்ன குரு நாளில் இருக்கக்கூடிய இந்த காலங்களில் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க சர்வீஸில் இருந்தாலும் சரி, பிஸ்னஸில் இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா இதுலேயுமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும், ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும்.
ம்
அதை மாத்திரம் அவங்க இந்த காலத்தில் மாற்றிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அவங்களோட கரியர் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. வேலைவாய்ப்புகள் பரவாயில்ல. பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா பிஸ்னஸுமே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறவங்க தாராளமாக ஆரம்பிக்கலாம். நல்ல ஒரு தொழில் முனைவராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மெயினாக கும்பராசியை பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய குழந்தைகளால் நமக்கு நிம்மதியற்ற சூழ்நிலைகள் உண்டு. ஸோ குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இந்த காலங்கள் இருக்குது.
ம்
குழந்தைகள் அவங்கள விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. ஸோ இது வரைக்கும் திருமணம் டிலே ஆனவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. அதுலேயும் லவ் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. Apart from caste and religion, நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த காலத்தில் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை ரொம்ப மெயின்டைன் பண்ணணும்.
ம்.
இல்லைன்னா நட்பு வட்டாரம் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அவங்கள விட்டு செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இவங்க அவங்கள விட்டு பிரிஞ்சு போவாங்க. அவங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவங்களுக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது.